சாமி எப்போ உறங்க விடாது? எனக்கு தூக்கமே வரமாட்டுதுங்க, என்னால் உறங்கவே முடியல. ஏன் உறங்க முடியலை? அதாவதுங்க, சாமி நம்மளை உறங்க விடாததான். எப்போ உறங்க விடாது தெரியுமா? காரண காரியத்தோடு உறங்க விடாது. எப்படி சொல்கிறது அப்படின்னா, நான் என் பிள்ளை எல்லாத்தையும் நல்லா காத்து வரணும்னா நான் நல்லா வளமாக ஓங்கி சக்தி மிகுந்து நான் நிற்கணுமப்பா. அதுக்கு உனக்கு ஒரு சில கடமைகள் இருக்குது, அதை நீ செஞ்சு முடிக்கிற வரைக்கும் நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சாமி உறங்க விடாது. ஏன் உறங்க விடாதுன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, தெய்வம் ஒரு சில சிந்தனைகளை கொடுக்கும். எது மாதிரி சிந்தனைகளை கொடுக்கும் அப்படின்னா, நீ செய்கிற செயல் குலதெய்வத்துக்கு எந்த அளவு நன்மையுடையதாக இருக்க போகுது, குலமக்களுக்கு எந்த அளவு நன்மையுடையதாக இருக்க போகுது, சாமியாடிகளுக்கு எந்த அளவு நன்மையுடையதாக இருக்க போகுது, இந்த செயல்ல எப்படி செய்யணும் அப்படின்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து அந்த சாமியாடிகளுக்கு சொல்லி கொடுக்கும். கனவுல, உறக்கத்தில். அந்த நேரங்களில் உறங்க முடியாது. நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய சாமியாடிகள் இருப்பாங்க. என்ன சொல்றதுன்னா, ஒரு திருவிழா வருது, ஒரு சாமி அழைப்பு வருது, ஒரு முக்கியமான தெய்வம் சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சில நாட்கள் சரியா தூக்கம் வராது. அதுக்காண்டி தூங்கவே மாட்டாங்கன்னு நான் சொல்ல வரல, சரியா தூக்கம் வராது. இரவுல எழுந்துட்டாங்கன்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தூங்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, அந்த சிந்தனையானது அந்த நம்ம சாமிக்கு நாம எப்படி அதை நல்லபடியாக முடிச்சு கொடுக்கணும், நம்ம தெய்வத்திற்கு ஏற்றார் போல அது இருக்கணும் அப்படின்னு அந்த சிந்தனையை நம்மளை யோசிக்க வைக்கும். நம்மளை நல்லா ஆராய்ஞ்சு அதை யோசிக்க வச்சு சரியான விஷயத்தை செயல்படுத்த நம்ம சாமி நம்ம கூட நிற்கும். அதுதான் உறங்க விடாதுன்னு சொல்றேன். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு செயல் நல்லபடியா முடிஞ்சு ஒரு சாமியே வரல, அந்த சாமி அந்த எல்லையில உயிர் பெற்று வர்ற வரைக்கும் அதுக்கு பாத்தியப்பட்டவங்களுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லி கொடுக்கறதுனால அவங்களுக்கு சரியா தூங்க முடியாது. இப்ப அது மட்டும் இல்ல, சாமியாடிகள் மட்டும் இல்ல, யாரெல்லாம் ஒரு யாரெல்லாம் ஒரு நல்ல விஷயங்களுக்காக பாடுபடுறாங்களோ, கஷ்டப்படுறாங்களோ, வேதனைப்படுறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் இதே நிலைமை தான். ஏன் தூங்க விட மாட்டுது அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, தீட்ட தீட்ட அந்த ஆயுதம் எப்படி கூர்மையா இருக்கு, அதே மாதிரி தன்னுடைய அந்த அறிவு திறனை தீட்டுறது தான் அந்த சாமி நமக்கு கொடுக்குற அந்த சிந்தனை. என்னப்பா சாமி ஆடிட்டு எப்போ பார்த்தாலும் ஒரே இப்படியே இருக்க, சரியா தூங்க மாட்ற, சரியா எந்த நேரம் பார்த்தாலும் சாமி சாமினே இருக்குன்னு நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் கேட்டு கவலைப்படக்கூடாது.
அந்த பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்குன்னு பெருமைப்படணும். ஏன் பெருமைப்படணும்? தெய்வத்துக்கு பணிவிட செய்கிற பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. ஏங்க, எனக்கு என் தெய்வம் ஒரு சில உத்தரவுகளை ஒரு சில அதிகாரங்களை கொடுத்ததுனாலதான் அந்த செயலை என்னால செய்ய முடியுது, உங்களால செய்ய முடியுது. வேற ஒருத்தவங்களால செய்ய முடியுமா? தெய்வத்தோட அனுகிரன் பலாபலன் பெற்றவங்களால மட்டும்தான் அதை செய்ய முடியும். அப்படியே வீம்புக்கு செஞ்சாலும் அந்த செயல் நல்லபடியா அங்க நிறைவேறாது, அரங்கேறாது. அப்ப ஏன் என்னைய செய்ய அந்த அதிகாரம் கொடுத்தது காரணம் என்னன்னா, என் பிள்ளட்ட இந்தந்த திறமை இருக்கப்பா, என் பிள்ளை இந்தந்த விஷயங்களை புரிஞ்சுக்கிடுவான், என் பிள்ளை இந்தந்த தெய்வங்களுக்கு தேவையானதை கொடுப்பான், என் பிள்ளை இந்தந்த தெய்வங்களை வழி நடத்துவான், என் பிள்ளை முன்னோர்கள் எப்படி என் பிள்ளை என்னை வணங்கி வந்துச்சோ அதே மாதிரி திரும்பி என்னை வணங்கி வைப்பான்டா, வணங்கி வர வைப்பான்டா, என் பிள்ளை என் சக்தியை ஓங்க செய்வான், என் பிள்ளை என்னுடைய குல குல மக்களுக்கு வர்ற பிள்ளைகளோட எல்லா நலனையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷையும் சந்தோஷத்தையும் அள்ளி கொடுக்கிற ஒரு சரியான ஒரு இடத்துல அனைத்து பணிகளையும் செய்வான் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை தான் சாமி நம்ம கூட பேசுறது. சாமி தூங்க விட மாட்டேதுன்னு கூட சொல்லக்கூடாது. சாமி நம்ம கூட அந்த நேரத்துல ச பேசுது, நம்ம கூட ஒவ்வொரு விஷயங்களை கூர்ந்து கவனிக்க நமக்கு அறிவுறுத்துது. செயல்பாடுகளை நல்லா ஒரு முறைக்கு இரண்டு முறை நல்லா அதை ஆராய்ஞ்சு நம்மளை பார்க்கறதுக்கு நம்ம சாமி நமக்கு கொடுக்குற அந்த நேரம்தான் நாம தூக்க வராம ஒரு சில நேரங்கள்ல தெய்வத்தை நினைச்சு இருக்கிற அந்த நேரங்கள். அதாவதுங்க, இன்னைக்கு இந்த பதிவுல எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, யாராக இருந்தாலும் ஒரு செயலை செய்யும் போது, அதுவும் தெய்வம் சார்ந்த செயலை செய்யும் போது ஒரு சில மன உளைச்சல்கள், ஒரு சில கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் வரத்தான் செய்யும். அப்படி அந்த மன உளைச்சல் கஷ்ட நஷ்டங்கள் வர்றது இது எல்லாத்தையும் காலப்போக்கில் சரி பண்ணணும் அப்படின்னா, அதை ஆரம்பத்திலே முளையிலே கிள்ளி எரியிற மாதிரி என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதை ஆரம்பத்திலேயே சரி செய்ய அந்த வித்தைகளை கற்றுக் கொடுக்கறது நம்ம சாமி நம்ம கூட பேசும் உறக்கத்துல, கனவுல. அப்பதான் ஒரு சில பேர்லாம் கனவு வரும், சாமி நல்லா பேசுற மாதிரி கனவு வரும், அடுத்து அவங்க தூங்க மாட்டாங்க. ஏன்? தெய்வம் அந்த அவங்க அவங்க அந்த பேசின அந்த விஷயம் அவங்க உடல் உறுப்புகளை ரொம்ப எப்படி சொல்றதுன்னா சிறப்பா ஒரு இயங்க செஞ்சிடும், சந்தோஷமா ஒரு சுறுசுறுப்பை கொடுத்துரும். அப்ப தூக்கம் கொஞ்ச நேரம் வராது. ஒரு விஷயம் நடந்து முடிகிற வரைக்கும், ஒரு திருவிழா நடந்து முடிகிற வரைக்கும், தெய்வங்களை அழைக்கிற வரைக்கும், தெய்வங்களுக்கு தேவையான செய்கிற வரைக்கும் அதுக்கு பாத்தியப்பட்டவங்களை, அந்த பொறுப்பாளர்களை, அந்த சாமியாடுகளை தூங்க விடாது. ஏன்? எல்லாம் சரியா நடக்கணும்னு தெய்வம் நமக்கு முன்னாடி நிம்முன்னு நம்மளை கரம் பிடிச்சு நடக்கும். அதனாலதான் அதனால நான் சாமி ஆடுனேன் எனக்கு சரியா தூக்கம் வரல, எல்லாரும் என்னைய இப்படி சொல்றாங்கன்னு யாரும் கவலைப்படக்கூடாது. ஏன் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் தூக்கா தூங்காம இருக்காங்க, தூக்கம் வரல அப்படின்னா அதுல ஒரு காரண காரியம் இருக்கு.
அதாவதுங்க, இப்ப எந்த நேரத்துல எதை செய்யணுமோ, எந்த நேரத்துக்குள்ள அதை செய்யணுமோ அப்பத்தாங்க அதை செய்ய முடியும். அந்த கால கால நேரங்கள் விட்டு போயிருச்சுன்னா அதுக்கப்புறம் அதை செய்ய முடியாது. அப்ப அந்த நேரத்துக்குள்ள இருக்கிற எல்லா விஷயங்களையும் சரியா செய்யணும் அப்படின்னா நமக்கு சரியான அந்த ஆளுமை திறன், அந்த ஒரு ஆற்றல், அந்த ஒரு சிந்தனை, அந்த நல்ல விஷயம், தெய்வம் என்ன சொல்லுது அப்படிங்கிறது எல்லாத்தையும் பிடிச்சி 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 அதன் வழி நாம போய் போய் அதை நம்ம சரி பண்ணணுங்க. அப்பதான் அந்த விஷயத்தை நாம சரி பண்ண முடியும். அந்த நாம சரி பண்ற விஷயம் காலத்துக்கு எல்லா மக்களையும் காத்து வரும். இப்ப புரியுதா ஏன் சாமி ஒரு சில சாமியாடிகளை உறங்க விட மாட்டுதுன்னு? ஏன்னா நீ செய்யற இந்த செயல், நீ என்னை நினைச்சு நீ வழிபடுற, இந்த வணங்குதல், நீ எனக்கு பூஜை புனஸ்காரம் நீ கொடுக்குறல்ல, எனக்காக பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயங்களையும் நீ எல்லா சுமைகளையும் தாங்கி நீ செய்யறல்ல, இது எல்லாமே இனி வர்ற பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் நல்லதை கொடுக்கும். அப்படிங்கிறதுனாலதான் சாமி அவங்கள மாதிரி ஆள்கிட்ட ஊக்கமா நிற்கும். தூங்க மாட்டாங்க, நிறைய பேர் தூங்க மாட்டாங்க. சாமியாடிகள்லாம் சாமி அழைப்பு வந்துருச்சுன்னா தூங்க மாட்டாங்க. உங்க மேல இருக்கிற சாமி சுறுசுறுப்பாயிரும். அப்பா ஒரே யோசனையா தான் இருக்கும், எப்படி நம்ம சாமி எப்படி வரும், நம்ம சாமி எப்படி பேசும், நம்ம சாமிக்கு என்ன தேவை, நம்ம சாமி என்ன சொல்லுது, நம்ம சாமி எது பிரச்சனையில இருக்கா, நம்ம சாமி எதெல்லாம் விரும்புது, எதெல்லாம் விரும்பலை, என்னென்ன இடையூறு வருது, நம்ம சாமி நமக்கு எதை செய்ய வலியுறுத்துது, நம்ம சாமியோட நிலை என்ன, நம்ம சாமி நம்ம மக்கள்கிட்ட இருந்து என்னெல்லாம் எதிர்பார்க்குதுங்கிற எல்லா விஷயங்களையும் அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகிட்ட பேசும், புரிய வைக்கும். அதனாலதான் எப்படி சொல்றது அப்படின்னா, அது யாரா இருக்குன்னு தெரியுங்களா? சத்தியமும் நீதியும் நேர்மையுமா இருக்கிற தெய்வங்களை சுமக்கிற சாமியாடிகளுக்கு தான் இப்படி நடக்கும். மற்ற எல்லாருக்கெல்லாம் அப்படி நடந்துடாது. எப்படி அப்படின்னா, நல்லா எல்லா வசதி இருந்து நல்லா அழகா சாப்பிட்டு நல்லா தூங்கிடுவாங்க. ஆனா ஒரு சில பொறுப்புகள், ஒரு சில சுமைகள், ஒரு சில அதிகாரங்கள் நமக்காக இல்லாட்டினாலும் நம்மளை சுத்தி இருக்க மக்களுக்காக, தெய்வங்களுக்காக யாரெல்லாம் அரும்பாடு வர்றாங்களோ அது போன்ற அந்த சாமியாடிகள் தூங்காமல் இருக்கிறதுக்கு காரணம் கூட இதுதான். ஆனா அந்த நான் காலகட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் நல்லா அழகா ஜம்முன்னு அவங்கள அழகா தூங்க வச்சு அவங்களுடைய உடலை பாதுகாத்து அழகா காத்து வரும். அதனால இந்த பதிவுல ஒரு சில சாமியாடிகள் வந்து சாமியை நினைச்சா தூக்கம் வர மாட்டேதுன்னு சொல்லுவீங்கல்ல, அவங்களுக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள தான் ஆசைப்படுறேன். அதாவது ஒரு திருவிழா இருக்கு, ஒரு ஒரு எல்லை இருக்கு, ரொம்ப வருஷங்கள் கழிச்சு இப்ப சாமி கும்பிடுறாங்க, பல வருடங்கள் கும்பிடல. அப்ப அந்த பல வருடங்கள் ஏன் கும்பிடலை, எதுக்கு கும்பிடலை, என்ன பிரச்சனை, என்ன தடை, என்னென்ன தீவினை, என்னென்ன அது எல்லாத்தையும் பிடுங்கி எல்லாத்தையும் அதை சரி பண்ணணும்ல. இப்போ ஒரு நூறு வருஷம் ஆகுதுங்க சாமி கும்பிட்டு, நூறு வருஷம் ஆகுது அந்த சாமி வந்து. அந்த நூறு வருஷம் கழிச்சு அந்த சாமி மறுபடியும் இப்போ வரப்போகுது. அப்போ அந்த நூறு வருஷங்களுக்கு இடையில நடந்த அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் யாரால சரி பண்ண முடியும்? சாமி அந்த சாமியாடிகளை வச்சு தான் சரி பண்ணணும். அப்போ அந்த சாமியாடிகளுக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும், அந்த சாமியாடிகளுக்கு ஒரு சில வித்தைகளை புரிய வைக்கும், அந்த சாமியாடிகளுக்கு ஒரு சில நிகழ்வுகளை படம் போட்டு காட்டி கொடுக்கும். அப்பத்தான் உள்ளதை உள்ளபடி சத்தியத்தின் நேர் நேர்மையின் வழியில நூறு ஆண்டுகளுக்கு முன்பு பேசிய அதே தெய்வத்தை மறுபடியும் இப்போது பேச வைக்க முடியும். இல்லாட்டினா அது அந்த நூறு ஆண்டுகள் கழிச்சு நாம் என்ன கோடி கோடியாக கொட்டி சாமியை கும்பிட்டாலும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதனால் சாமியாடிகள் அப்படிங்கிறவங்க குலதெய்வத்தோட முதுகெலும்புகள், குலதெய்வ எல்லைகளோட முதுகெலும்புகள். அவங்க தான் குலதெய்வங்களையும் குலதெய்வ எல்லையையும் கட்டி காத்து கொண்டு கொண்டு அணைச்சு வர்றது அந்த சாமியாடிகள் தான். அதனால் நாம் உறக்கம் இல்லை, உறங்கலை, நமக்கு உறக்கம் வரமாட்டுதுன்னு கவலைப்படாதீங்க. சாமி உங்கள் கூட நிற்கும், நல்லா உங்களை வழிநடத்தும்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.